அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணிற்கு வணக்க வழிபாடுகளை அதிகம் சொல்லித் தந்தார்களா அல்லது ஒழுக்க மேம்பாடுகளை சொல்லித் தந்தார்களா? நிச்சயமாக வணக்க வழிபாடுகளை விட நபிகள் கற்றுக் கொடுத்தது ஒழுக்க மேம்பாடுதான். லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டதே சங்கை மிக்க நற்குணங்களை பூர்த்தி செய்வதற்காக. இன்னமா புஇஸ்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நான் அனுப்பப்பட்ட நோக்கம் வெறுமனே ஏகத்துவம் மட்டுமல்ல, பள்ளிவாசல்களில் செய்யப்படுகிற சஜிதா மட்டுமல்ல, நோன்பு மட்டுமல்ல, ஜக்காத் ஹஜ் அல்ல, அதையெல்லாம் தாண்டி மகாரிமுல் அஹ்லாக் என்கிற மனித சமூகத்தினிடையே வாழுகிற மனிதனுடைய ஒழுக்க மேம்பாட்டை உய்விப்பதற்கு, உயர்விப்பதற்கு நான் அனுப்பப்பட்டதே அதற்காகத்தான். எனவே நாயகம் வணக்கங்களை சொல்லி தந்ததை விட அவர்கள் ஒழுக்கங்களை சொல்லி தந்தார்கள்.